AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
சிம்மராசிக்காரர்களுக்கு 3 10 கூடிய சுக்கிரன், 3 10 கூடிய பொழப்பே அதான் பொழப்பும்பாங்கல்ல, பொழப்பு. காலங்காத்தால எந்திரிச்சு பொழப்பு இல்லாமல் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லுவோம். காலங்காத்தால எந்திரிச்சு சீட்டு விளையாண்டுருக்கீங்க, பொழப்பு இல்லை இப்படி சொல்கிறோம். காலங்காத்தால எந்திரிச்சு வீட்டில் ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட்டே பண்ணால் கூட வீட்டில் என்ன சொல்லுவாங்க, காலைல எந்திரிச்சு டிவி பார்த்து உட்காந்துட்டு இருக்கே, வேறு வேலை வெட்டி இல்லை. உலகத்திலேயே ரெண்டு ஜென்ரேஷன் சார். நம்ம அப்பா மாதிரிலாம் ஒரு சூப்பர் ஜென்ரேஷன் யாருமே கிடையாது. நம்ம அப்பாலாம் டயர்டானதா சரித்திரமே கிடையாது. அவர் சண்டேஸில் கூட சைக்கிள்லாம் பிரித்து பால் ட்ரெஸ்லாம் போட்டு அதுக்கு ஆயில்லாம் விடுவார். அவர் சும்மாவே இருந்து நான் பார்த்ததே இல்லை எங்கள் அப்பா. இந்த சோபா வந்தது, இப்படி ரிக்ளைனிங் சோபா, இப்படி படுத்துக்கிட்டே கால் நீட்டுறது, இப்படி ஒரு சுவிட்ச் அழுத்துனா அது வந்து பின்னாடி ஒட்டிக்கும், இப்படி சாஞ்சிக்கும். வா வாப்பா வந்து உட்காருப்பா, என்னை ஆக வச்ச தெய்வம், என்னை வாழ வச்ச தெய்வம், என்னை படிக்க வச்ச தெய்வம். அந்த தெய்வத்தை உட்கார வச்சு உட்கார வச்சு பிபிலேருந்து சுகர் இருந்து எல்லாத்தையும் வர வச்ச பெருமை நமக்கு தான் சேரும். அந்த தெய்வம் வேலை பார்த்துட்டு இருந்த வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. நம்மளும் சண்டே ஆனால் வேலை செய்ய மாட்டோம், வேலை செய்கிற அப்பாவையும் கெடுத்து வச்சுட்டோம். அவரும் இப்போ வேலை செய்கிறத மறந்துட்டாரு. ஏ உர்ரா சண்டேடா என்ஜாய் பண்ணலாம். உலகத்தில் பெரிய கெத்தே என்ன அப்படின்னா, நம்ம என்ன சொன்னாலும் நம்ம மனசு கேட்கணும். ஆசைப்படுனா ஆசைப்படணும், படிக்கணும்னா படிக்கணும், விட்டுருனா விட்டுறணும். நிறைய பேர் நிறைய தீய பழக்கங்கள்லாம் வச்சிருப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் மாசி மாத பலன்கள். மாசி மாத பலன்கள், பிப்ரவரி மாத பலன்களுக்கு நீங்கள் கொடுத்த பெருவாரியான ஏகோபித்த ஆதரவிற்கு முதலில் என் நன்றி. நம்ம ஃபஸ்ட்டே ஒரு டீலிங்க்கு வந்திருந்தோம். 12 நாள் நம்ம ராசி பலன் பார்க்க போகிறோம். அடுத்த 18 நாள் நம்ம அறிவுக்கு மூலதனம்னு ஒரு கான்செப்டில் பார்த்துருந்தோம். அவ்வகையில் இப்போது நம்ம ராசி பலன் பார்க்க வேண்டிய நாள். அடுத்த மாதம் எப்படி இருக்க போகுது, மார்ச் மாதம் எப்படி இருக்க போகிறது, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத. So we have to plan our self. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கட்டு மரத்தை போன்றது உங்களுடைய வாழ்க்கை. IBC பக்தி என்ன செய்கிறது? இந்த கட்டு மரத்தை கடலுக்கு முன்னாடி கரையிலேயே நல்லா பலமாக கட்டிடுது. அப்போ தான் புயல் வந்தால் கூட நீங்கள் அதை ஃபேஸ் பண்ண முடியும். நடுக்கடலில் இறங்கி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால தான் அந்த ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த கட்டு மரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி, இது இது கரெக்ட், இது இது பண்ணலாம், இது இது பண்ணக்கூடாது. இந்த மாதம் இந்த கிரகங்கள்லாம் மாறுது. உங்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுதுன்னு தெரியும் இந்த மாதம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கேற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை 28ஆம் தேதிக்குள்ளே முடிச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படிலாம் உங்களை ஜிபிஎஸ் மாதிரி டைரக்ட் பண்ணுறது தான் IBC பக்தியின் பணி, இந்த நிகழ்ச்சியின் பணி, ராம்ஜியின் பணி. உங்களை நல்வழிப்படுத்துதல், ஆற்றுப்படுத்துதல். ஸோ இதில் நம்ம என்ன சொல்கிறோமோ இதை மட்டும் கேளுங்க. இதில் உங்களை என் ஸ்டைலில் இதில் அழகாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இயல்பா எளிமையா உங்கள் தோளோடு தோள் போட்டு பழகிற ஒரு தோழனை போல மற்ற பதிவுக்கும் நமக்குள்ள வித்தியாசமே அதான். இயல்பு தமிழில் எளிமையா ஜாலியா இந்த பதிவை கொண்டு போகலாம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு 3 10 சுக்கிரன், 3 10 கூடியவர். பொழப்பே அதான், பொழப்பும்பாங்கல்ல, பொழப்பு. காலங்காத்தால எந்திரிச்சு பொழப்பு இல்லாமல் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லுவோம். காலங்காத்தால எந்திரிச்சு சீட்டு விளையாண்டுருக்கீங்க, பொழப்பு இல்லை இப்படி சொல்கிறோம். காலங்காத்தால எந்திரிச்சு வீட்டில் ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட்டே பண்ணால் கூட வீட்டில் என்ன சொல்லுவாங்க, காலையில் எந்திரிச்சு டிவி பார்த்து உட்காந்துட்டு இருக்கே, வேறு வேலை வெட்டி இல்லை. காலையில் எந்திரிச்சு எது பண்ணாலும் திட்டு விழுவோம். காலையில் எந்திரிச்சு ஏதாவது ஒரு வேலை செய்யணும். உலகத்திலேயே ரெண்டு ஜென்ரேஷன் சார். நம்ம அப்பா மாதிரிலாம் ஒரு சூப்பர் ஜென்ரேஷன் யாருமே கிடையாது. நம்ம அப்பாலாம் டயர்டானதாக சரித்திரமே கிடையாது. அவர் சண்டேஸில் கூட சைக்கிள்லாம் பிரித்து பால் ட்ரெஸ்லாம் போட்டு அதுக்கு ஆயில்லாம் விடுவார். அவர் சும்மாவே இருந்து நான் பார்த்ததே இல்லை எங்கள் அப்பா. இந்த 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 சோபா வந்தது, இப்படி ரிக்ளைனிங் சோபா, இப்படி படுத்துக்கிட்டே கால் நீட்டுறது, இப்படி ஒரு சுவிட்ச் அழுத்துனா அது வந்து பின்னாடி ஒட்டிக்கும், இப்படி சாஞ்சிக்கும். வாப்பா வந்து உட்காருப்பா, என்னை ஆக வச்ச தெய்வம், என்னை வாழ வச்ச தெய்வம், என்னை படிக்க வச்ச தெய்வம். அந்த தெய்வத்தை உட்கார வச்சு உட்கார வச்சு பிபிலேருந்து சுகர் இருந்து எல்லாத்தையும் வர வச்ச பெருமை நமக்கு தான் சேரும். அந்த தெய்வம் வேலை பார்த்துட்டு இருந்த வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன்னு அப்பாவை உட்கார வச்சு டிவி போட்டு விட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து ஹார்ட் அட்டாக் வர வச்ச பெருமை நமக்கு தான் சேரும். நம்மளும் சண்டே ஆனால் வேலை செய்ய மாட்டோம். வேலை செய்கிற அப்பாவையும் கெடுத்து வச்சிட்டோம். அவரும் இப்போ வேலை செய்கிறத மறந்துட்டாரு. ஏ உர்ரா சண்டேடா என்ஜாய் பண்ணலாம், சண்டேனா என்ஜாய் பண்ணலான்னு ஒரு மூடுக்கு அவரை மாற்றிட்டோம். அவர் சண்டே கூட வேலை பார்த்துட்டு தான் இருந்தார். நான் சொல்றது உண்மையா இல்லை, நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்கள் தாத்தா இதோட மோசம், பின்னாடிலாம் போய் கொத்தி விடுவார், சாக்கடை தண்ணியெலாம் அடைச்சிருந்ததுன்னா அவரே எல்லா வேலையும் செய்வார். அவரையும் எடுத்து வச்சிட்டோம். அவர் ஒரு பக்கம் படுத்துக்கிட்டு சார் அமேசான் பிரைம் எல்லாம் பார்க்குறாங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கிராமங்களில் அவங்களுக்குலாம் தெரிலன்னு. யார் சொன்னா? அதெல்லாம் கிடையாது. நெட்ஃப்ளிக்ஸ் ரீசார்ஜ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அப்போது 3 10 கூடிய சுக்கிரன் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு வேலையோ வேலை, பயங்கர பிஸியாக போறீங்க. பிஸினா பிஸி, அவ்வளோ பிஸி. உங்களுக்கு இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 கிரகங்கள், அதாவது எல்லா கிரகமும் 8ல் போய் மறையுது. உங்களுக்கு 7ஆம் வீட்டிலே சனியும் புதனும் இருப்பதால், 2 11 கூடியவன் 7ஆம் வீட்டில் இருப்பதால் மனைவி வழி சொத்துக்கள், மனைவியால் சப்போர்ட்டு போன்றவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது. இருந்தாலும் ராசிநாதன் யாரு? சுக்கிரன். ராசிநாதன் சூரியன், சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன். இவர்கள் எல்லாருமே எங்க போய் லாக் பண்ணிடுறாங்கன்னா 8ஆம் வீட்டில் லாக் ஆயிடுறாங்க. சார் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு கோயில் வாசல்ல ஒரு யானையை பார்க்குறேன். ஒரு யானை, அந்த யானை கிட்ட, அந்த யானை எவ்வளோ பெரிய விஷயம், யானை பார்த்துருக்கீங்களா? யானையை ரொம்ப பக்கத்துலேருந்து பார்த்தவங்க ரொம்ப கம்மி. நிறைய பேருக்கு பயம், யானையை தொடுறதுக்கே பயம்.
இந்த யானை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கூட தலை எது மேலாவது இடிச்சுப்போம், அது இடிச்சுக்கவே இடிச்சுக்காது. அது அழகாக தலை குனிஞ்சு போகும். அதுக்கு தெரியும், 360 டிகிரி பார்க்கும் யானை. சூப்பராக பண்ணும் சார். யானை மாதிரி வேட்டையாட யாராவது பிறந்தா வரணும். அவ்வளோ சூப்பராக அது வந்து தெரியும். அது கண்காணிக்கும், தன்னை சுற்றி பார்க்கும். அது கண்ணுக்கு அந்த திறமை உண்டு யானைக்கு. அது ஒரு யானை வாசலில் நிற்கிது, கோயில் வாசலில். அந்த யானைகிட்ட போயிட்டு, யானை என்னை ப்ளஸ் பண்ணு, ஒரு காசு ரூபா நோட்டு, ஒரு 10 ரூபா நோட்டு எடுத்து கொடுத்து ப்ளஸ் பண்ணு. அந்த நோட்டை வாங்கி பாகன்ட்ட கொடுத்துருச்சு, ப்ளஸ் பண்ணவே இல்லை. இப்போ ரொம்ப மனசு வெக்ஸ் ஆகி போயிடுச்சு. என்னடா காசு வாங்கி கொடுக்குது, நம்மளை ப்ளஸ் பண்ண மாட்டேங்குது. அந்த பாகன் சொல்கிறான், 1 ரூபா கொடுங்க, இந்த யானை உங்களை ப்ளஸ் பண்ணும், நாங்கள் அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், சில்லறை கொடுத்தா தான் ப்ளஸ் பண்ணும், நோட்டு கொடுத்தா அதுக்கு தெரியாது. இப்போ எனக்கு அந்த யானைகிட்ட ஒரு கோவம், எவ்வளோ பெரிய யானை நீ, இப்படி போய் நீ இது பண்ணுறியே, நீ வந்து 1 ரூபாய்க்காக நீ ப்ளஸ் பண்ணுறியே அப்படின்னு எனக்கு கோவம். ஒரு வாழைப்பழத்தை வாங்கிக்கிது, ப்ளஸ் பண்ணுது, இந்த மாதிரி பண்ணுது. சரி போ, இது நம்ம இதை விட்டுருவோம். உள்ளே போனால் உச்சிஷ்ட கணபதி, கணபதி விக்கிரகம் அப்படி உட்காந்துருக்கு. கணபதி எல்லாரும் வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. உச்சிஷ்ட கணபதி. அந்த கணபதி, எல்லா கணபதியும் பாருங்க, ரொம்ப அழகாக இருப்பார். ஆண்களில் தொந்தி அழகுன்னா அது பிள்ளையாருக்கு தான். பிள்ளையார்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அவை முதன்மை அப்படிங்கிறது பிள்ளையார் தான். பிள்ளையாரை டச் பண்ணாமல் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. அவை முதன்மை, நம்ம இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவை முதன்மை, அவைக்கண் அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்கள். இவர் தான் தொடங்கி வைக்கணும். இவர் தான் நாயகர், அவை நாயகர்னா சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி அவை தலைவர் அவர் தான். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நிகழ்ச்சியை, அவர் தான். அவர் தொடாமல் உங்களை தொட முடியாது. ஆண்களில் தொப்பை கணபதிக்கு மட்டும்தான் அழகு. அந்த ஆணை அப்படி உட்காந்துருக்கு, கையில் அங்குசம், பாசம், பாசம், அங்குசம் எல்லாம் வச்சிருக்கு. கையில் அங்குசம் வச்சிருக்கு. அப்போ அதை பார்த்தோன்னு ஒரு விஷயம் புரியுது. இந்த யானைக்கும் ஒரு யானை இங்கே உட்காந்துருக்கு, ஒரு யானை வெளியே இருக்கு. வெளியே இருக்கிற யானைக்கு தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிற அங்குசத்தை பாகன் கையில் கொடுத்து வச்சிருக்கு. அந்த யானைக்கு அந்த பாகன் நினைச்சா சோறு போடுவான். அந்த அங்குசத்தை வச்சு ஒரு குத்து குத்துனான்னா அந்த யானை இறந்து கை கேட்டு வாங்குவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் இங்கே இருக்கிற யானை தான் கையிலேயே வச்சிருக்கு அங்குசத்தை. அதனால இது கடவுள், அதனால இது ஆஃப்டர் ஆல் ஒரு மிருகம். இவ்வளோதான் வித்தியாசம், சிம்பிள், அவ்வளோதான். யாரெல்லாம் தன்னுடைய வீக்னஸை சரி செய்ய தனக்கே தெரிந்திருக்கிறார்களோ அவர்களை வீழ்த்துவது மிகவும் கடினம். எனக்கே தெரியும் என் தப்பு என்னங்கிறது, எனக்கே தெரியும். என் தப்பை நான் ஒரு க்ஷணத்தில் சரி பண்ணி காட்டுமா? ஒரு க்ஷணத்தில் என் தப்பை நான் சரி பண்ணட்டுமா? இந்த யானை தான் அந்த அங்குசம். என் மனசு இப்படி ஆசைப்படுறது தப்புன்னு எனக்கு தெரியும். மனசுக்கிட்ட ஒரு உத்தரவிடுறேன், ஏ மனசே, இனிமே நீ ஆசைப்படாத, இனிமே அதை ஆசையை விட்டுறணும். அதுதான் கெத்துங்க. உலகத்துல பெரிய கெத்தே என்ன அப்படின்னா, நம்ம என்ன சொன்னாலும் நம்ம மனசு கேட்கணும். ஆசைப்படுனா ஆசைப்படணும், படிக்கணும்னா படிக்கணும், விட்டுருனா விட்டுறணும். நிறைய பேர் நிறைய தீய பழக்கங்கள்லாம் வச்சிருப்பீங்க. நான் ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு சொல்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், மனசை கண்ட்ரோல் பண்ணுங்க, இந்த பழக்கங்களில் மாட்டிக்கொள்ளாதீர்கள்.
இந்த மாதிரியான அங்குசம் இப்பதான் நமக்கு தேவை. அந்த அங்குசம் எது? படிப்பு, கல்வி. இந்த கல்வி மட்டும்தான் உங்களை தீய பழக்கங்கள்லேருந்து விடுதலை செய்யும். வெறும் இந்த மாதிரி இந்த இந்த நம்ம புலன்களை வருடிவிடும் இந்த விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு தப்பானா கிடையாது. கர்வம் ஒரு போதை, அகங்காரம் ஒரு போதை, எத்தனை போதை இருக்கு. இந்த கர்வத்தெல்லாம் அடக்கிறது எது? அங்குசம். அந்த ராகு தான் உங்களை கெடுக்கிறது. அந்த கெடுக்கிற அங்குசம் யாரு? அதுதான் உங்க ராசியாதிபதி சூரியன். நீங்க ராசியாதிபதி சூரியனை ப்ரே பண்ணணும். 8ஆம் வீட்டில் மறைந்திருக்கும் ராசியாதிபதி கிட்ட ஹெச்ஓடி அவர் காலில் விழணும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேட்கணும். அப்பா சூரியனே, தெய்வமே, நீயே என்னை வழி நடத்து, என் புத்தி பலவாரா போகுது, நான் எங்கே கெட்ட பேர் வாங்கிடணும்னு எனக்கு பயமா இருக்கு சார். எங்கள் அம்மா சின்ன வயசுல சொல்லுவாங்க, நல்ல பேர் எடுக்கிறது தான் கஷ்டம், கெட்ட பேர் 5 நிமிஷத்தில் எடுத்துடலாம். ஒருத்தர்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நல்லா பழகியிருப்போம், 10 வருஷம் 20 வருஷம் பழகியிருப்போம். ஒரு சின்ன சில்லற வேலைனால இருந்த மொத்த மரியாதையும் கெடுத்துப்போம். அது காரணம் என்ன? நம்மளுடைய தவறான நடத்தை. அந்த தவறான நடத்தை ஏன் எனக்கே தெரில சார், நான் ஏன் இப்படி பண்ணேன்னு எனக்கே தெரில சார், நீங்கள் உங்களுக்கே தெரில இல்லை, அதான் உங்கள் கெட்ட நேரங்கிறது. அதை தான் நம்ம ராசிபலனில் சொல்கிறோம். உங்களுக்கு அப்படி ஒரு கெட்ட நேரம். ராகுவுடன் சுக்கிரன் சேரவே கூடாது. அப்படி சேர்ந்தா என்ன ஆகும்னா, சுக்கிரன் ராகு சுக்கிரனை கெடுத்துருவார். லவ் மட்டும் இருந்தால் போதும், லவ்வோட லஸ்ஸு வேண்டாம். ராசிநாதனோட சேர்ந்து இருக்கும் போது இந்த லஸ்ஸு தவறான லஸ்ஸாக போயிடும். அப்போ என்ன ஆகும்? உங்கள் கௌரவம் போயிடும். யார் தன் தகுதிக்கு கீழான வேலை செய்கிறார்களோ அவர்கள் தன் மரியாதை இழக்கிறார்கள். உங்களுக்கு 5 8 கூடிய குரு வேற எங்க இருக்கார்? ஏற்கனவே உங்களுக்கு குரு பகவான் 10ல் இருக்கார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். வேலை மேலேயும் இது தோணும். வேலையில் இருக்கிற யாராவது லேடிஸ் இருக்காங்க, ஒரு பெண் தோழிகள் இருக்காங்கன்னா அவங்கள பார்க்கவே பார்க்காதீங்க, பேசவே பேசாதீங்க. நீங்கள் எது பேசினாலும் தவறாக பொருள் கொல்லப்படும். அவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறதோ வாட்ஸ்அப்பில் ஏதாவது அனுப்புறதோ எது பண்ணாதீங்க. நீங்கள் எது பண்ணாலும் அது தவறாக தான் போய் முடியும். உங்களுக்கு பேர் கெட்ட பேர் தான் வரும். நான் மாற்றி அனுப்பிட்டேன் சார், I am sorry, வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க, அவ்வளோதான். எந்த கம்பெனியும் ஒத்துக்க மாட்டாங்க. இதுக்கு மன்னிப்பே கிடையாது இந்த தண்டனைக்கு. கூட வேலை பார்க்குற ஒரு பெண் ஊழியருக்கு நீங்கள் ஏதாவது, இப்போல்லாம் இன்னும் கடுமையான சட்டம், பின்தொடர்ந்தாலே சிறைங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ பெண்கள் விஷயத்தில் இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஆபத்துங்கும் போது நீங்கள் பெண்கள் பக்கமே போகக்கூடாது. நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், சீரியஸாக எடுத்துக்கோங்க. காலை வணக்கம் டியர், சும்மா ஒரு குட் மார்னிங் டியர்னு அனுப்பியிருப்பீங்க. எல்லாரும் பண்ணுற தப்பு தான், எல்லாரும் பண்ணுறது தான் குட் மார்னிங் டியர். இந்த டியருக்கு வேற ஒரு அர்த்தம்னு சொல்லி அதை கொண்டு போய் மேனேஜர்கிட்ட காமிச்சு உங்கள் வேலையே போயிடும். தயவு செஞ்சு ஒரு டியர் வேணாம், ஒரு டியரும் வேணாம், விட்டுருங்க, சரியா? தயவுசெய்து இந்த ஒரு மாதம் வேண்டாம், இந்த எந்த வீர விளையாட்டும் வேண்டாம். பெண்கள் நாட்டின் கண்கள், அமைதியாக விட்டுட்டு போகிறது உங்களுக்கு நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள், இப்போல்லாம் ரொம்ப சீக்கிரம் கனெக்ட் பண்ணிடுறாங்க. கனெக்ட் பண்ணி உடனடியாக கூகுள் மீட் லைவில் நீங்கள் என்னோட பேசலாம், வீடியோ காலில் பேசலாம், என் முகம் பார்த்து பேசலாம். உங்கள் என்ன சந்தேகமோ உங்கள் சந்தேகம் தீரும் வரை எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அதே மாதிரி ibcbakthi.com அந்த வெப்சைட் பாருங்கள். அதில் இருக்கிற தரவுகளில் என்னுடைய தரவு எதுவோ அதை நீங்கள் புக் பண்ணி என்னுடன் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
AGS entertainment கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.